அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி நாயகன் பாரம்பொருள் பெருமாள் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நம்முடைய மதத்தில் முக்கியமான மூன்று தெய்வங்களில் மகாவிஷ்ணுவும் ஒருவர். இவர் முக்கியமாக நம்முடைய சமயத்தில் ஒரு அங்கமாகவே வைணவ சமயத்தின் முழு முதற் கடவுளாக திகழ்கிறார். மும்மூர்த்திகளில் காக்கும் கடவுளாகவும் மூ உலகையும் காக்கும் தொழிலையும் செய்து வருகின்றார். இவர் பிறப்பும் இல்லாத இறப்பும் இல்லாத பரம்பொருளாக இருப்பதனால் பிரம்மன், பரமாத்மா என்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறார் பெருமாள். இவருக்கு நாராயணன், திருமால், பெருமாள் என்ற பல பெயர்கள் உண்டு. இவர் புரட்டாசியின் நாயகன் என்றும் அழைக்கப்படுகிறார். உலகின் அதர்மம் அதிகரிக்கும் போதெல்லாம் மகாவிஷ்ணு அவர்கள் தர்மத்தை நிலைநாட்ட பல்வேறு அவதாரங்களில் எடுப்பார் என வைணவ சமயம் கூறுகிறது. அப்படி அவர் எடுத்த அவதாரங்களை தசாவதாரம் என்கின்றனர். இதிகாசங்களான மகாபாரதம் இவருடைய கிருஷ்ண அவதாரத்தினையும் ராமாயணம் ராம அவதாரத்தினையும் விளக்கி அனைத்து மக்களையும் இவர் மேல் போற்றும் வகையில் செய்தது. விஷ்ணுவையும் அவரது பிராக்கிரமியத்தையும் போற்றி 12 ஆழ்வார்கள் பாடிய 4000 திவ்ய பிரபந்தத்தில் பாடப்பட்ட சிறப்புமிக்க வைணவ கோவில்கள் திவ்ய தேசம் எனவும் திவ்ய தேசங்களை பற்றிய பாடல்கள் மங்களாசனம் எனவும் அழைக்கப்படுகின்றன. ஆழ்வார்களால் மங்களாசனம் பெற்ற திருத்தலங்கள் 108 ஆகும். அவையே 108 திவ்ய தேசம் என போற்றப்படுகிறது. இவற்றில் 105 தலங்கள் இந்தியாவிலும் ஒன்று நேபாளத்திலும் உள்ளது. கடைசியாக உள்ள இரு கோவில்கள் இவ்வுலகில் இல்லை. இவற்றை தவிர மற்ற 106 தலங்களுக்கும் தாம் வாழ்நாளில் சென்று அத்தலத்திற்குரிய பாடல்களை பாடுதல் ஒன்றே வைணவ சமய வழிபாடாகவே இன்றளவும் இருக்கிறது. பாரம்பொருள் பெருமாள் பக்தர்களுக்கு அளிய கதைகளையும் திவ்ய தேசங்கள் மற்றும் பிரணவ வைத்தலங்களையும் பற்றி கண்டிப்பாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு அருகில் அமைந்துள்ளது பச்சை வண்ண பெருமாள் கோவில். தாயார் திருநாமம் மரகதவள்ளி. கருவறையின் மூலவர் பச்சை வண்ண பெருமாள் மரகத திருமேனியுடன் பச்சை நிறத்தில் நின்ற கோலத்தில் தாயார் உடனில்லாமல் தனித்து காட்சி அளிக்கிறார். பெருமாள் பச்சை நிற வனத்தில் இப்படி காட்சி தருவதால் பின்னணியில் உள்ள மாபெரும் ஒரு சக்தி வாய்ந்த இந்த புரட்டாசி மாத இரண்டாம் சனிக்கிழமையில் இதனை கேட்பதற்கு அரிய பொக்கிஷம் நீங்கள் கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும். சப்த ரிஷிகளில் ஒருவரான மரீச்சி என்னும் மகரிஷி மகாவிஷ்ணுவின் பரம பக்தர். ஒரு நாள் அவருக்கு மகாவிஷ்ணுவின் அவதாரத்தின் மீது சந்தேகம் வந்தது. அனைத்திலும் உயர்ந்தவராக இருக்கும் விஷ்ணு எதற்காக மனிதனாக ராம அவதாரம் எடுக்க வேண்டும்? அப்படி எடுத்திருந்தாலும் தன் மனைவியை ராவணன் கவர்ந்து செல்ல விட்டிருப்பாரா என பல வகையிலும் தனக்குள் கேள்வி கேட்டுக்கொண்டார். பதில் தெரியாத நிலையில் மகாவிஷ்ணுவிடமே கேட்க எண்ணி அவரை வணங்கி இந்த கோவில் தவம் செய்தார். மகாவிஷ்ணுவும் காட்சி தந்தார். அவரிடம் நீங்கள் தான் உண்மையில் ராம அவதாரம் எடுத்தீர்களா? எல்லாம் தெரிந்திருந்தும் நீங்கள் எப்படி சீதையை ராவணன் கடத்தி செல்ல விட்டீர்கள்? அப்படி இருந்தாலும் சீதையை மீட்க இலங்கைக்கு செல்ல வேண்டுமென உங்களுக்கு தெரியாதா? அதை ஆஞ்சநேயரின் உதவியுடன் தான் கண்டுபிடிக்க வேண்டுமா என தனது சந்தேகங்களை மகரிஷி கேட்டார். அவரிடம் நான் தான் ராமராக அவதாரம் எடுத்தேன். இந்த அவதாரம் என் மீது அன்பு கொண்டவர்களுக்கு அருள் புரிவதற்காகவே எடுக்கப்பட்டது. எனக்கு சேவை செய்ய விருப்பம் கொண்ட சிவனே ஆஞ்சநேயராக அவதரித்தார். எனது தரிசனம் பெற விரும்பிய அனைவரும் இந்த அவதாரத்தில் காட்சி கொடுத்தேன். பிள்ளைகள் தங்கள் தந்தையின் சொல்லை மதித்து கேட்க வேண்டும். சகோதரர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். மருமகள் தனது புகுந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு மதிப்பு கொடுத்து அரசனியாக நடக்க வேண்டும். கணவனது சொல்லை எந்த சூழ்நிலையிலும் மீறக்கூடாது. மைத்துனர்கள் அண்ணியிடம் எந்த முறையில் பழக வேண்டும். ஆணும் பெண்ணும் எப்படி இருக்க வேண்டும் என சராசரியான குடும்ப வாழ்க்கையின் நன்னடக்கத்தை உணர்ந்து அதனை செயல்படுத்துவதற்காகவும் இந்த அவதாரம் அமைந்தது என சொல்லி பச்சை நிற மேனியனாக ராமரை போல காட்சி தந்தார் மகாவிஷ்ணு. மகிழ்ந்த மகரிஷி குழப்பம் நீங்கி தெளிவடைந்து சந்தோஷப்பட்டார். தனக்கு அருள் புரிந்தது போல மக்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என மகாவிஷ்ணுவும் பச்சை நிற பெருமாளாகவே இந்த தலத்தில் தங்கி வழிபாடு செய்கிறார். இந்த கோவில் எதிரில் திவ்ய தேசமான பவளவண்ண பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இந்த இரு கோவில்களையும் தரிசித்தால் புண்ணியம் என்பது சான்றோருடைய வாக்கு. முக்கியமான புதன் கிரகத்திற்குரிய நிறம் பச்சை. புதன் கிரக அதிதேவதையாக மகாவிஷ்ணு, எனவே பச்சை நிறத்தில் இருக்கும். இந்த பச்சை வண்ண பெருமாளுக்கு பச்சை நிற வஸ்திரம் சாத்தி துளசி அர்ச்சனை செய்து வழிபட்டால் புதன் தோஷம் கண்டிப்பாக நீங்கும். அடுத்ததாக முக்கியமாக கன்னியாகுமரியிலிருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவில் குளச்சலுக்கு அடுத்து அமைந்துள்ளது திப்பிரமலை பாலகிருஷ்ணர் கோவில். 800 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த கோவில் சேர நாட்டு கட்டடக்கலையில் மாபெரும் சிறப்பு பெற்றது. அந்த தலத்தின் கருவறையில் 13 அடி உயரத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் அருள்பாலிக்கிறார். வலது பக்கத்தில் தாயார் யசோதா மகனின் காலடியில் நிற்கிறார். தாய் யசோதாவின் வலது கையில் வெண்ணையும் இடது கையில் கரண்டையும் உள்ளது. இப்படி ஸ்ரீ கிருஷ்ணர் கருவறையில் தன் தாயார் யசோதையோடு காட்சியளிப்பது நாம் வேறு எந்த கோவிலிலும் காண முடியாத அபூர்வ காட்சியாகும். ஸ்ரீ கிருஷ்ணர் 4 திருக்கரங்களுடன் காட்சியளிக்கிறார். மேலும் உயர்ந்த திருக்கையில் சக்கரம் சக்தி ஏந்தியும், கீழ்நோக்கி உள்ள கையில் வலது கையில் வெண்ணையும் இடது கையில் கதையும் ஏந்தி அருள்பாலிக்கிறார். இந்த கோவில் தன் தாயின் வயிற்றில் இருந்தபடியே தன் தந்தைக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் விஸ்வரூப காட்சி அளித்த தலமாக கருதப்படுகிறது.
எனவே இந்த தலம் கருமாணித்தாழ்வார் ஸ்ரீ கிருஷ்ணர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் சிலையானது ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய சிலையாகவும் தென்னிந்தியாவின் முதல் பெரிய கிருஷ்ணர் சிலையாகவும் விளங்குகிறது. இந்த கோவில் ஸ்ரீ கிருஷ்ணர் தானாக வளர்வதாக பக்தர்களால் நம்பப்படுகிறது. மேலும் கிருஷ்ணரின் வளர்ச்சிக்கேற்ப இந்த தலத்தில் கூரை 3 முறை இடித்து உயர்த்தி கட்டப்பட்டுள்ளது. தானாக வளர்ந்து கொண்டிருக்கும் இந்த சிலை பூஜித்த முனிவர் ஒருவர் பின் அதனை கட்டுப்படுத்தியதாக உள்ளூர் மக்களிடையே கருத்து இருக்கிறது. குழந்தை வரம் இல்லாதோர் இந்த கோவில் கிருஷ்ணரை வழிபட்டு பிரார்த்தனை செய்தால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது மாபெரும் நம்பிக்கை. அடுத்ததாக இலங்கையில் இருந்த சீதையை மீட்க வானரப்படை சாதகமாக ராம லட்சுமணன் சென்றனர். அவர்கள் மீசல் பகுதிக்கு வந்தனர். அப்பகுதியில் மக்கள் ராமருக்கு உதவி செய்தனர். அதற்கு கைமாறாக சீதையை மீட்டு வரும்போது மீசம் சமையல் திருமணம் கோலத்தில் ராமர் சீதை ஆகியோர் லட்சுமணனுடன் இறங்கி எழுந்தள்ளி பக்தர்கள் அனுபவித்தார். இங்கு வரும் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு தானியமான கருப்பு நிற உளுந்தை முகுந்தமாலா என்று கூறப்படும் மந்திரத்தை உச்சரித்து 90 நாட்களுக்கு தேவையான அளவு பிரசாதமாக தருகின்றனர். இதனை 90 நாட்கள் சாப்பிடுவதன் மூலம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அத்துடன் ராமர் சன்னதியில் தவழ்ந்த நிலையில் இருக்கும் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட சந்தான கிருஷ்ண விக்கிரகத்தை குழந்தை பாக்கியம் கோரி வரும் பக்தர்கள் செய்து வழிபடுகிறார்கள். மாபெரும் சக்தி மிகுந்த இந்த கோவிலில் மாபெரும் சக்தியாக விளங்குகிறார்கள். மேலும் இவ்வாறு பல கோவில்கள் இங்கே இருக்கின்றன. அவ்வளவு சிறப்பு மிக்க பெருமாள் கோவில்கள் பற்றி விளக்கி கூற இந்த காணொளி பத்தாது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.